இலங்கையில் கடன் சுமை காரணமாக தம்பதியினர் காட்டுக்குள் உயிரை மாய்த்துக் கொண்ட சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. அது தவிர அவர்களிடமிருந்து கடிதம் ஒன்றும் மீட்கப்பட்டிருக்கின்றது. அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கின்ற விடயம் என்ன, ஏன் அவர்கள் இந்த விபரீத முடிவை எடுத்தார்கள் என்பது தொடர்பாக இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம். கடந்த ஞாயிற்றுக்கிழமை பன்னால போலீசாருக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு ஒன்று வந்திருக்கின்றது. ஒரு மோட்டார் சைக்கிள் ஒன்று கண்காணியமுள்ள எனப்படுகின்ற பகுதியிலே அனாதரவாக இருப்பதாக அந்த தொலைபேசியிலே அழைத்தவர் போலீசாருக்கு கூறியிருக்கின்றார். தொடர்ந்து போலீசார் சம்பவ இடத்திற்கு கடந்த ஞாயிற்றுக்கிழமை காலை வேளை செல்கின்றார்கள். அப்போது காட்டு பகுதியிலே வீதிக்கு அருகிலே ஒரு மோட்டார் சைக்கிள் நிறுத்தப்பட்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து அந்த இடத்தில் போலீசார் சோதனை நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றார்கள். அவ்வாறு சோதனை நடவடிக்கைகள் மேற்கொண்ட நிலையில் அந்த மோட்டார் சைக்கிள் நிறுத்தப்பட்ட இடத்திலிருந்து காட்டுக்குள்ளே 20 மீட்டர் தூரத்தில் மரத்திற்கு அருகிலே ஒரு பெண்ணும் ஆணும் உயிரிழந்த நிலையில் சடலமாக காணப்பட்டிருக்கிறார்கள். அது தவிர அந்த இடத்தில் நஞ்சு போத்தலும் நெக்டோ போத்தல் ஒன்றும் இருந்ததாக போலீசார் தெரிவிக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து போலீசார் அந்த நபரை சோதனையிட்ட போது, அதாவது உயிரிழந்த நபரை சோதனையிட்ட போது அவரது சட்டப்பைக்குள்ளே ஒரு தொலைபேசி இருந்திருக்கின்றது. அந்த தொலைபேசியை எடுத்து பரிசீலித்து பார்த்த போது அந்த தொலைபேசிக்கு வேறொரு தொலைபேசி இலக்கத்திலிருந்து 119 தடவை அழைப்பு வந்திருந்ததாக போலீசார் கூறியிருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாக வந்த அழைப்புகளுக்கு மீள போலீசார் அந்த தொலைபேசி இலக்கத்திலிருந்து அழைத்திருக்கின்றார்கள். அப்போதுதான் இவ்வாறு உயிரிழந்திருக்கின்ற ஆணும் பெண்ணும் திருமணமான தம்பதியினர் என்று போலீசார் கண்டறிந்திருக்கின்றார்கள். அது தவிர பெண் தகப்பனுக்கு எழுதிய கடிதம் ஒன்றும் அந்த இடத்திலிருந்து எடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த கடிதத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கின்ற விடயம் என்னவென்று சொன்னால், நாங்கள் கடன் சுமையிலிருந்து அல்லது இந்த பொருளாதார பிரச்சனையிலிருந்து எப்படியாவது மீண்டு வந்து விடுவோம் என்று நினைத்தோம், ஆனால் முடியவில்லை, அதிலே நாங்கள் தோற்று போய்விட்டோம். என் சகோதரிகள் என்ன சொல்வார்கள் என்று எனக்கு தெரியும் என்று அந்த கடிதத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அது தொடர்பாக விசாரணைகள் மேற்கொண்டதில் அவர்கள் கடன் சுமையால் இவ்வாறு உயிரை மாய்த்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்று போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். அது தவிர இவ்வாறு உயிரிழந்தவர்கள் யாருன்னு சொன்னால் 38 வயதுடைய ராணுவ மேஜரும் அவரது மனைவியான 32 வயதுடைய ஆசிரியை என்னும் கூறப்படுகின்றது. இந்த தம்பதியினருக்கு 4 வயதில் பிள்ளை ஒன்று இருப்பதாகவும் தெரிய வருகின்றது. இவ்வாறான சூழ்நிலையில் தான் இவர்கள் கடன் சுமையால் இந்த விபரீத முடிவை எடுத்திருக்கின்றார்கள். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பதட்டத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாக அவர்கள் கடந்த சனிக்கிழமை இவ்வாறு உயிரை மாய்த்துக் கொண்டிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகம் வெளியிட்டிருக்கிறார்கள். அது தவிர அவரது சடலங்கள் தற்பொழுது பிரேத பரிசோதனைக்காக வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டிருப்பதாக நேற்றைய தினம் செய்திகள் வெளியாகியிருந்தது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.